ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று நீ என்னை பார்த்தால் இன்று இரவுக்குள் உனக்கொரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. அதுவும் உன் வீடு தேடி வரப்போகின்றது. என்னை நம்பி இதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கவே, செய்து முடிக்கவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கான விஷயங்கள் அனைத்தும் தாமதமாகவே நடக்கிறது என்று வருத்தம் கொள்கின்றாய். எந்த விஷயம் நான் எதிர்பார்த்து நின்றாலும் உடனே எனக்கு கிடைப்பதில்லை. தாமதமாகி இது வேண்டவே வேண்டாம் என்று நான் வெறுத்து போகும் நிலைக்கு கொண்டு வந்து தான் எனக்கு அதை தருகிறீர்கள் அப்பா, எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று என் மீது சில சமயங்களில் நீ கோபமாக கூட இருந்தாய். தங்கமே, வருத்தம் கொள்ளாதே. உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்கானது எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னிடத்தில் வந்து தான் சேரும். சில சமயங்களில் அது உன்னால் புரிந்து கொள்ள முடியாத சூழல். உன் மீது தவறில்லை, அது காலத்தின் கட்டாயம். கவலை கொள்ளாதே. உன்னை பத்திரமாக பாதுகாப்பாக கரையேற்றுவது உன் அப்பா எனது பொறுப்பு. எந்த சூழலில் இருந்தும் உன்னை நான் பத்திரமாக கரையேற்றுவேன். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை பதிவிடு. அவை ஒரு நாள் பூத்து குலுங்கும். இருளில் இருந்து உன்னை பாதுகாப்பாக வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி நான் புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்பை நான் உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். அதனை பிடித்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை அத்தனையும் நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக இருந்து உனக்கான வாய்ப்பை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூறி கூடிய விரைவில் என்னிடத்தில் வருவாய். என் அருளால் உன் இல்லத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்று இரவுக்குள் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். இது நான் உனக்கு சொல்லும் சத்திய வாக்கு. என் மீது நம்பிக்கையுடன் இருந்தால் நிச்சயமாக உனக்காக நான் வருவேன். சில நல்ல விஷயங்கள் தள்ளி கொண்டு செல்கிறது என்று வருத்தம் கொள்கின்றாய். திருமணம், குழந்தை பாக்கியம் என எதுவாக இருந்தாலும், உடல் ஆரோக்கியம் இல்லாமையாக இருந்தாலும், பண கஷ்டம், மன கஷ்டம் என எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனையும் உன் அப்பா நான் தீர்த்து வைப்பேன். நிரந்தர வருமானத்தையும் ஊதிய உயர்வையும் உனக்காக கூடிய விரைவில் கொண்டு வருவேன்.
என் பிள்ளையே, ஒரே ஒரு நிமிடம் மட்டும் என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதலை என்னிடத்தில் சொல். நிச்சயமாக அது நிறைவேறியே தீரும். இனி உனக்கு நடக்கப் போகும் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். உன் இந்நிலை மாறிவிடும். கூடிய விரைவில் அனைத்து சௌகரியங்களும் உனக்கு கிடைக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.